வணக்கம், welcome to kavithasflavour. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சட்னி சாம்பாருக்கு அப்புறமா இட்லிக்கு வந்து ஒரு சுவையான சைடிஷ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருமா தான். ஒரு அஞ்சே நிமிஷத்தில் இட்லி குருமா எப்படி செய்யறதுன்னு சொல்லி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த ரெசிபி செய்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் கவிதாஸ் ஃப்ளேவரை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள்.
கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறமா தாளிப்புக்கு கடுகு உளுத்தம் பருப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஏலக்காய், கிராம்பு, பட்டை, கல்பாசி. இது கூடவே கருவேப்பிலை கொஞ்சம், கட் பண்ண பெரிய வெங்காயம் ஒன்று சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயிலே கொஞ்ச நேரம் வெங்காயம் வதங்கட்டும். இதில் காய்கறி சேர்த்து செய்கிறதுனாலும் இதே மாதிரி இதில் காய்கறி சேர்த்தும் செய்யலாம். இப்போ தக்காளி பழம் ரெண்டு சேர்த்துக்கலாம் கட் பண்ணதை. வெங்காயம் தக்காளி வதங்கிட்டு இருக்கட்டும், நம்ம தேங்காய் அரைச்சிடலாம். இப்போ ரெண்டு பச்சை மிளகாய், நாலு பல் பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி, அதுக்கப்புறமா அரை கப் அளவுக்கு தேங்காய், கொஞ்சமாக கொத்தமல்லி, அரை ஸ்பூன் சோம்பு, அஞ்சாறு முந்திரி, அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை, இதெல்லாம் சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு ஏற்கனவே நம்ம தேங்காவோட போட்டதுனால இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ தேவையான அளவு உப்பு, அரை ஸ்பூன் கரம் மசாலா. காரத்துக்கு ஏற்கனவே பச்சை மிளகாய் போட்டதுனால நம்ம மிளகாத்தூளும் சேர்க்க போகிறதில்ல. அவ்வளோதான், வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ அரைச்சி வச்சிருக்க தேங்காய் பேஸ்ட்டு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தேங்காய் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வச்சிடலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கடைசியாக கொத்தமல்லி எல்லாம் தூவிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இந்த குருமா இட்லிக்கு மட்டும் இல்லை, தோசை, அதுக்கப்புறமா வந்து சப்பாத்தி, குருமா, இடியாப்பம் இதுக்குமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சுவையான ரொம்ப சிம்பிளான குருமா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த குருமா ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நான் வேறொரு வீடியோவில் சீக்கிரமாகவே உங்களை சந்திக்கிறேன். Until then, it's bye from Kavitha. Thank you.